Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் வல்லாரைக்கீரை சூப் எப்படி செய்வது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். முதலில் ஒரு மிக்சி ஜாரில் சிறிய வெங்காயம் ஐந்து, மிளகு சிறிது, இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கொண்டு அரைத்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு ஒரு பாத்திரத்தில் சிறிது எண்ணெயில் சீரகம் சிறிது, இரண்டு பல் பூண்டு தட்டி எடுத்து தாளித்துவிட்டு அரைத்து விழுதை இட்டு சிறிது வதக்கி பின் வல்லாரை கீரை ஒரு கைப்பிடியளவு எடுத்து சிறு துண்டுகளாக நறுக்கி அதில் சேர்த்து வதக்கிவிட்டு ஒன்றரை கப் அளவு தண்ணீர் சேர்த்து கொதிக்க விடுங்கள். பின்பு அதில் சிறிது அரிசி சாதம் வடித்த நீர் அல்லது ஒரு ஸ்பூன் அரிசி மாவு கலந்து சிறு தீயில் ஐந்து நிமிடம் கொதிக்க வைத்து பின் பருகுங்கள். இனி இதன் பயன்களை பார்க்கலாம். வல்லாரைக்கீரை சூப் பருகுவதால் கிடைக்கும் பத்து வகையான பயன்கள் எவையெனில், வல்லாரைக்கீரை மூளை நரம்புகள் மற்றும் மூளையின் செயல்திறனை துரிதப்படுத்துகின்றது. குறிப்பாக ஞாபக சக்தி திறனை அதிகரிக்கின்றது. மன அழுத்தம் மற்றும் மனக்கவலையை நீக்கி மனதை அமைதிப்படுத்துகின்றது. இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவு கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. ஆர்த்தரைட்டிஸ் என்கிற கீழ்வாதம் உள்ளவர்களுக்கு உள்ள வலியை நீக்குகின்றது. ஜீரணத்தை துரிதப்படுத்துவதுடன் மலச்சிக்கலையும் நீக்குகின்றது. உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. டயபெட்டிக் உள்ளவர்களுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. மசில் கிராம்ஸ் என்கிற தசை பிடிப்பு வலிகளை சரி செய்கின்றது. ஸ்டொமக் அல்சர் என்கிற வயிற்று புண்களை ஆற்றுகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.